கார்த்திக் வந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம ஜானகி இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த அஞ்சலி எஸ்எஸ்கே இவங்களை தாண்டி கார்த்திகை கூட்டிட்டு போக முடியாம தான் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்லேருந்து, அதாவது அந்த வெட்டிங் ஆனிவர்சரிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வராங்க. ஏன்னா கார்த்திக்கு பல உண்மைகள் தெரிய வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே அஞ்சலி இவங்க சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை போட்டு தள்ளுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா இலக்கியாவையும் கௌதமையும் அழிக்கணும் அப்படின்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையிடுறது தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிளான்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இலக்கியாவோட உதவியால நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றவும் படுறாங்க. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தன் மேலே பாசம் வச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் நமக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அவள் தயாராக இருக்கா அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தாங்க கார்த்திக். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சு போச்சு, அவள் சொத்து பணத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஜானகி வந்துட்டு எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குற கார்த்திக், உனக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னு நினைச்சோம், ஆனால் நீ தான் புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.